இந்திய மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக புதுச்சேரி மாநிலத்தில் வாழும் எனது சகோதர சகோதரிகளுக்கு எனது மனமார்ந்த தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தீபாவளி பண்டிகை நாட்டு மக்களின் ஒற்றுமை உணர்வை, சகோதர உணர்வை பலப்படுத்துகிறது. சாதி மத பேதங்களை கடந்து நாம் கொண்டாடும் தீபாவளி பண்டிகை எல்லோருடைய வாழ்விலும் ஒளிமயமான எதிர்காலத்தை கொண்டு வர வாழ்த்துகிறேன். பாரத பிரதமரின் ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு இந்தியா கொள்கையை பின்பற்றி இந்திய தொழிலாளர்கள் உற்பத்தி செய்த பொருட்களை வாங்கி தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். இந்த தீபாவளி கொண்டாட்டம் பாரத தேசத்தின் பொருளாதாரத்தை உயர்த்துவதாக இருக்கட்டும். அனைவரும் பாதுகாப்பாக காற்று மாசு இல்லாமல் இந்த தீபாவளியை கொண்டாடி மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி பண்டிகை இந்தியா முழுவதும் மக்களால் பெரிதும் விரும்பி கொண்டாடப்படும் பண்டிகைகளில் ஒன்றாகும். இந்த பண்டிகை நாளில் இல்லந்தோறும் ஏற்றப்படும் தீபமானது புதிய வெளிச்சத்தை ஏற்படுத்தி நல்வாழ்வுக்கு வழிவகுக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. நம் வாழ்வில் புதிய வெளிச்சம் பிறக்கிறது என்றால் அது புதிய தொடக்கத்தை குறிக்கிறது. இந்த தீபாவளி திருநாள் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா வளமும் நலமும் மகிழ்ச்சியும் கொண்டு வந்து சேர்க்கும் நல்ல தொடக்கமாக அமையட்டும் என்று கூறி புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் எனது உளங்கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
புதுச்சேரியில் வாழ்கின்ற அனைத்து பொதுமக்களுக்கும் என்னுடைய இனிய தீப ஒளி திருநாளை வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நரகாசுரனை வதம் செய்து அதன் மூலம் நாட்டின் மக்களுக்கு நன்மை செய்த வரலாற்றை ஒவ்வொரு ஆண்டும் தீப ஒளி திருநாளாக இந்திய மக்கள் அனைவரும் சிறப்பான முறையிலே கொண்டாடி கொண்டு வருகின்றோம். அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி இந்த திருவிழாவானது சிறந்த முறையிலே பொதுமக்களால், இந்திய நாட்டில் உள்ள அத்தனை மக்களாலும் போற்றப்படுகின்ற ஒரு திருநாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பொற்கால ஆட்சியிலே சிறந்த ஒரு தீப ஒளி திருநாளாக இந்த ஆண்டும் புதுச்சேரி மாநில மக்களுக்கு அனைத்து சமுதாய மக்களும் ஒருங்கிணைந்த ஒரு தீப ஒளி திருநாளாக அமைவதற்கு புதுச்சேரி அரசானது பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து மக்களும் பயன்பெறும் விதமாக அனைத்து மக்களுடைய தேவைகளையும் நிறைவேற்றும் ஒரு அரசாக புதுச்சேரி அரசு சிறந்த முறையிலே செயல்பட்டு கொண்டு வருகிறது. தீபாவளிக்கு பொதுமக்கள் அனைவரும் பங்கு பெறும் விதமாக 10 கிலோ இலவச அரிசியும் 2 கிலோ சர்க்கரையும் வழங்கி, கட்டிடத் தொழிலாளருக்கு 5000 ரூபாய் நிதி வழங்கி, இதுபோன்று அனைத்து தரப்பு மக்களுக்கும் தீபாவளி பண்டிகை கொண்டாடுகின்ற பண்டிகையை சிறந்த முறையில் கொண்டாடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த புதுச்சேரி மாநில மக்கள் முதல்வர் அவர்களுக்கும் என் சார்பாகவும் புதுச்சேரி மக்கள் சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புதுச்சேரி மக்கள் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்று இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் நாட்டு மக்களுடைய பொருளாதார மேம்பாட்டிற்காகவும் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வந்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே நேற்றைக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஆயுஷ்மான் பாரத் திட்டமானது தொடர்ந்து சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றது. அந்த திட்டத்தில் இன்றைக்கு 70 வயதிற்கு மேற்பட்டவர்களும் அந்த திட்டத்தில் பயனடையலாம் என்று சொல்லி ஒரு புதிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்து வயதான மக்களும் பயனடைகின்ற வகையிலே அந்த திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் வேலையற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுப்போம் என்று தேர்தல் நேரத்திலே வாக்குறுதியில் கொடுத்தார்கள். அந்த அடிப்படையிலே நேற்றைக்கு மட்டும் இந்திய நாடு முழுவதும் பல்வேறு மத்திய அரசு பணியிலே 51,000 பேருக்கு வேலைகளை வழங்கி இளைஞருடைய வாழ்விலே ஒளியேற்றிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் அறிமுகப்படுத்தப்பட்ட முத்ரா கடன் திட்டமானது 10 லட்சம் ரூபாய் என்று அந்த உதவித்தொகையினுடைய உச்சவரம்பு 10 லட்சம் என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அந்த உச்சவரம்பானது 20 லட்சமாக இன்றைக்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றது. அதை போன்ற பிரதம மந்திரியுடைய பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட இந்திய நாடு முழுவதும் 19 கோடியே 67 லட்சம் விவசாயிகள் பயனடைகின்ற வகையிலே அந்த விவசாய பயிர் காப்பீட்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய நாட்டுடைய வளர்ச்சிக்காகவும் நாட்டு மக்களுடைய பொருளாதார மேம்பாட்டிற்காகவும் பல திட்டங்களை இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கின்ற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு புதுவை மாநிலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் மாண்புமிகு முதல்வர் திரு என்ஆர்ஐயா தலைமையிலே மிகச் சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய முதல்வராக மரியாதைக்குரிய என்ஆர்ஐயா அவர்கள் சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை இன்றைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக இந்த அரசாங்கம் முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே நேற்றைக்கு கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றுகின்ற பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கு 10,000-லிருந்து 18,000 ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். அதற்கு நேற்றைக்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் அதற்கு ஒப்புதல் அளித்து இனி வரும் காலங்களிலே அவர்கள் மாதம் 10,000-லிருந்து 18,000 ரூபாயாக ஊதிய உயர்வு கிடைக்கின்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வை நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் மரியாதைக்குரிய என்ஆர்ஐயா தலைமையில் இருக்கின்ற இந்த அரசாங்கம் செய்து முடித்திருக்கின்றது. நம்முடைய இந்திய நாடு முழுவதும் தீபாவளி திருநாள், அந்த தீபாவளி திருநாள் நம்முடைய மக்களால் மிக சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த திருநாளிலே நம்முடைய மக்கள் அனைவரும் நிம்மதியாகவும் எல்லா வசதி வாய்ப்புகளோடும் மிகச் சிறப்பான முறையிலே இந்த தீபாவளி திருநாளை கொண்டாடுவதோடு மட்டுமல்லாமல் இறைவன் அவர்களுக்கு நீண்ட ஆயுசையும் ஒரு நிம்மதியான வாழ்வையும் அனைத்து வசதி வாய்ப்புகளையும் இறைவன் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே இறைவனை வேண்டிக் கொள்கின்ற அதே வேளையில் புதுவை மாநில மக்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நம்முடைய புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தீபாவளி மகிழ்ச்சி எல்லோருடைய குடும்பத்திலும் நிறைந்து இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். தீபாவளி ஒரு ஒளியேற்றும் நாளாக நமது புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கிற எல்லா குடும்பங்களிலும் மிக மகிழ்ச்சியான ஒரு திருவிழாவாக வர வேண்டும் என்று நினைக்கின்றேன். புதுச்சேரி அரசினுடைய பல்வேறு நல திட்டங்கள், மக்கள் நல்வாழ்வு திட்டங்கள் இன்றைக்கு புதுச்சேரி மக்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்கிறது. நம்முடைய மக்கள் முதல்வர் அவருடைய பல்வேறு திட்டங்களினால் இன்றைக்கு நலத்திட்ட உதவிகள் பெறுகிற மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிற காலத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்வாழ்வு திட்டங்கள் மட்டுமில்லாமல் நிறைய திட்டங்கள் இன்றைக்கு உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான நல்ல ஆட்சிக்கான ஒரு காலத்தை நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். இந்த தீபாவளி போது இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கும் தீபாவளி மிக சிறப்பான வகையில் அமைய வேண்டும் என்பதற்காக எதிர்காலம் முழுவதும் இனி வரும் காலங்களில் மக்கள் இதுவரை பாதிக்கப்பட்டிருந்த ஏழை எளிய மக்கள் ரேஷன் கடைகள் மூலமாக எல்லா பொருட்களையும் பெறுகிற ஒரு புதிய வாய்ப்பு இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ரேஷன் கடை திறப்பு என்பது பல மக்களுக்கான வாழ்வாதாரத்தை திறப்பது போன்ற ஒரு முடிவை இன்றைக்கு நமது புதுச்சேரி அரசு நடத்தியிருக்கிறது. அதே போல் இன்றைக்கு செய்கின்ற எல்லா திட்டங்களும் புதுச்சேரி மக்கள் இன்றைக்கு ஒவ்வொரு நிலையிலும் அவர்கள் பயன்பெறுகிற வகையில் இருக்கிறது. அரசாங்கத்தில் பணிபுரிகிற ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மாணவர்களாக இருந்தாலும் சரி, மகளிராக இருந்தாலும் சரி, எல்லா சிறப்பு திட்டங்களும் இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான நிலையை உருவாக்கியிருக்கிறது. அதுக்கு காரணம் இப்போது இருக்கிற நல்லாட்சி என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட காலங்களில் தான் இந்த வருடமும் தீபாவளி திருநாள் மிக மகிழ்ச்சியாக எல்லோருடைய வீட்டிலும் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் நம்முடைய மக்கள் முதல்வர் சார்பிலும் சரி, என் சார்பிலும் அவர்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருங்காலமும் இப்படிப்பட்ட வெளிச்சத்தோடு மிகுந்த மகிழ்ச்சியோடு மக்கள் நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து நடத்துவதற்கான வாய்ப்பை எல்லாம் வல்ல இறைவன் இந்த நாளில் நமக்கு அளிக்க வேண்டும் என்று உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவரது வாழ்விலும் துன்பம் என்ற இருள் நீங்கி இன்பம் என்ற ஒளி ஒளிரும் தீபாவளியாக இந்த தீபாவளி அமைய என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். உலகம் முழுவதும், அதாவது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் முதல் கொண்டு பாரத தேசம் வரை அனைத்து தரப்பு உலக மக்களும் கொண்டாடும் பண்டிகைகள் மிக முக்கியமான பண்டிகை தீபாவளி திருநாளாகும். அந்த தீபாவளி திருநாளில் பாரதத்தை ஆளுகின்ற பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள் சார்பாகவும், புதுச்சேரி மக்கள் முதலமைச்சர் திரு NR Rangasamy அவர்கள் சார்பாகவும், புதுச்சேரி ஆதிதிராவிட மக்கள் அமைச்சராகிய AK Sai J Saravanakumar ஆகிய நான் புதுச்சேரி மக்களுக்கு என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தீபாவளி என்றது நம்முடைய புராணங்களையும் இதிகாசங்களையும் பல்வேறு கதைகள் சொல்லப்படுது. ராமர் அவர்கள் 14 ஆண்டுகள் வனவாசம் முடித்து நாடு திரும்பிய நாளில் மக்கள் வீடுகளெங்கும் விளக்கேற்றி வைத்ததாகவும், அதாவது மனிதனாக பிறந்து அசுரனாக மாறியதால் நரகாசுரன் என்று அழைக்கப்பட்ட அசுரன் மக்களை மிகவும் துன்பப்படுத்தியதால், தேவர்களையும் மக்களையும் துன்பப்படுத்தியதால் அவரை அழிப்பதற்காக பகவானே அவதாரம் எடுத்து அவனை அழித்த அந்த திருநாளை மக்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று நரகாசுரன் என்ற அரசன் கேட்டுக்கொண்டதால் ஏழைகள் முதல் பணக்காரர்கள் வரை, படித்தவர்கள் முதல் பாமர மக்கள் வரை மற்றும் பெரியவர் முதல் சிறியவர் வரை அனைவரும் வீடுகளில் விளக்கேற்றி அதிகாலையில் எண்ணெய் தேய்த்து குளியல் செய்து தீப ஒளிகளை ஏற்றி வைத்து இனிப்பு பலகாரங்கள் படைத்து புத்தாடைகள் அணிந்து பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியாக கொண்டாடப்படும் இந்த திருநாள் மக்கள் அனைவர் வாழ்விலும் புத்தொளி வீசி அவர்கள் வாழ்வு பெருக வளம் பெருக வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தீபத் திருநாளாம் தீபாவளியுடைய நல்வாழ்த்துக்கள். புதுவை மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் மிக அருமையான நாள் என்று சொல்ல வேண்டும். மனதிலே இருக்கக்கூடிய இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி நடைபயணம் செய்யக்கூடிய ஒரு நல்ல நாள் என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, மகாலட்சுமியினுடைய அருளை பெற்ற நாள் என்று சொல்ல வேண்டும். தீய சக்திகளை எல்லாம் அழித்து இன்றைய தினம் நல்ல வாழ்க்கையை தரக்கூடிய நல்ல நாள் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல நாளிலே மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அவர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரஷ்ய நாட்டிற்கும் உக்ரைனுக்கும் இருக்கக்கூடிய அந்த போர் ஒரு நிறுத்தம் வர வேண்டும், சமாதானம் வர வேண்டும். அதே போல் காசா என்று சொல்லக்கூடிய பகுதிக்கும் அதே போல் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே இருக்கக்கூடிய போர் என்று சொல்லக்கூடிய அந்த இருள் நீங்க வேண்டும். உலகத்திலே ஒரு ஒளிமயமான வாழ்க்கை வர வேண்டும், அருள் வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய தீபாவளி நன்னாளில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 70 வயதை கடந்த அத்தனை பேர்களுக்கும் ரூபாய் 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு வழங்க இருப்பதை மிக்க மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். அனைத்து முதியோர்களும் இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தினிய தீபாவளி நல்நாளில் நீங்கள் குழந்தைகள் பட்டாசு வெடிக்கும்போது அவர்கள் அருகிலேயே இருங்கள். அதே போன்று ஒரு பட்டாசு வெடிக்கும்போது ஒரு அகன்ற பாத்திரத்தில் தண்ணீரை வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் அந்த பட்டாசு வெடிக்கும்போது குழந்தைகள் கையுறை போட்டுக்கொள்ளுங்கள். அதே மாதிரி கூலிங் கிளாஸை போட்டு விடுங்க. இது வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். ஆகவே தயவுசெய்து பிள்ளைங்க பட்டாசு வெடிக்கும்போது பெரியவங்க வந்து கூட இருங்க. பாதுகாப்பான தீபாவளியை கொண்டாடணும்னு உங்களை அனைவரும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஜான்குமார்.